ராம்நாட்டில் வந்து மட்டன் மந்தி சாப்பிட வந்திருக்கோம். மட்டன் மந்திங்க வந்து சவுதிகள்ல எல்லாம் ஃபேமஸ்ஸு. அது என்னென்னா முழு ஆடு இல்லைன்னா ஒரு ஆட்டோடைய தொடையை வச்சு செய்வாங்க மந்தி. மந்தி சாப்பிட வந்திருக்கோம். இது குர்ஆனுடைய வசனம்ங்க. ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் என்னென்ன கேள்வி இருக்கோ அவ்வளோ குர்ஆனில் விடை இருக்குது. குர்ஆனை படிங்க. இது வானம் பூமி அனைத்தையும் படைத்த ஏக இறைவனின் வேதம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா இந்த பாரதி நகரில் அசிமா டின்னர் டைன் அப்படின்னு சொல்லிட்டு அரேபியன் ஸ்பெஷலிஸ்ட் என்ன இந்த ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, கோல்டன் ஏதாவது தாஜ் பேலஸ் மஹால் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் தான் இருக்குது. அது அப்போலோ ஃபார்மசி இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது இந்த அசிமா டைன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் மந்தி சாப்பிட வந்திருக்கோம். நல்லா கடை உள்ளே வந்து டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது கடை. அசிமா அசிமா மெனு டோர் இதுவும் ஸ்விக்கி ஜொமேட்டோலையும் பண்ணுறாங்க போல். ஃபுல் கோட் மந்தி இது இருக்குது. இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல் கோட் மந்தி. இது வந்து கொஞ்சம் வேறு ரேட்டு கூட. இது நம்ம வந்து ஒரு ஆஃப் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்றாப்புல உள்ள மந்தி வாங்கினோம். ரெண்டு ரெண்டு பேர் உள்ள மந்தி அது, ஆனால் மூணு பேர் சாப்பிட்லாம். இந்த விலை போட்டு குத்தியில இந்த இதை மந்தி லேம்பு நாலு பர்சனுக்கு ஆயிரத்தி எழுநூறு, மந்தி சிக்கன் லேம்பு நாலு பர்சனுக்கு ஆயிரத்தி ஐநூறு. அதாவது லேம்புனா உங்களுக்கு இந்த குளிச்சி இது குளச்சின்னு சொல்லுவாங்க, கால் தொடைக்கு கீழே உள்ள பகுதி இருக்குல்ல, அந்த பகுதி தான் உங்களுக்கு லேம்பு. மந்தி லேம்பு ஒரு பெர்சனுக்கு வந்து நானூற்றி முப்பது, ரெண்டு ரெண்டு பெர்சன்ட் சாப்பிட்றாப்புல வந்து எண்ணூற்றி ஐம்பது, நாலு பர்சன்ட் ஆயிரத்தி எழுநூறு. சிக்கன் வந்து அதே மாதிரி ரேட் போட்டிருக்காங்க, பார்த்துக்கிறீங்க. நம்ம இப்போ மட்டன் தான் சாப்பிட போகிறோம். இந்த வந்துருச்சு மந்தி. இந்த ஒரு ஒரு பீஸு ஃபுல் கால் வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் அந்த ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சுருக்காங்க. ஒரு இது ஃபுல் கால் மாதிரி இருக்குது, ஒரு இது வந்து ஒரு ஆஃப் கால் மாதிரி இருக்குது வச்சுருக்காங்க. சோறு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு தக்காளி சாஸு, ஃப்ரைட் ரைஸ் ஷேப்பில் இருக்குது சோறு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் லேம்பு. ஆனால் நல்லா வெந்திருக்குங்க. வெந்து அப்படியே பொசு பொசு பொசுன்னு இருக்கு பாருங்க. அப்படி எடுத்தவொடனே கீழே விடுது பற்றியில. ராமநாதபுரத்தில் மந்திக்கு இந்த கடை ஃபேமஸ்ஸு. இது வந்து சிக்கன் ஆல்ஃபா ஒரு ஆஃப் வாங்கியிருக்கோம். அதுக்கு மைனஸ்லாம் கொடுத்துருக்காங்க சிக்கன் ஆல்ஃபா.
நல்லா ரைஸ் நல்லா நீட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு பேர் ரெண்டு பர்சன்ட் உள்ள அந்த மந்தி வாங்கியிருக்கோம். ஒரு மூணு பேர் மூணு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு மூணு பேர் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. நல்லா எவ்வளோ வெந்திருக்கு பற்றியில, நல்லா வெந்து பொசு பொசு பொசுன்னு இருக்கு. வாயில் வச்சோடனே கரையுது. நீ சவுதி யூடியூப் வீடியோலாம் போனீங்கன்னா அவங்க வந்து முள்ளுக்கு முழு அந்த ஆடுடைய ஆடு குட்டி ஆடு தான் செய்வாங்க, முழு ஆடை வைப்பாங்க. சில இடங்கள்ல வந்து தொடையை மட்டும் வைப்பாங்க சவுதியில். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயும் இது ராமநாதபுரத்தில் வந்திருக்கு அசிமா டைன் அப்படின்னு சொல்லிட்டு மந்தி, சிக்கன் மந்தியும் வச்சுருக்காங்க, ஆட்டுடைய லேம்ப்பு மந்தியும் வச்சுருக்காங்க. ரெண்டு பீஸ் வச்சுருக்காங்க. ஒரு லேம்ப் வந்து ஃபுல்லாக இருக்குது, ஒரு லேம்ப் வந்து ஆஃபில் இருக்குது. சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது. ஒன்று ரைஸு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கறியும் நல்லா வெந்திருக்கு. அந்த லேம்பு கறியும் நல்லா வெந்து அதுவும் நல்லா அப்படி வாயில் வச்சோடனே கரையுது. இந்த அந்த அளவுக்கு கரையுது. எலும்பே வந்து கடித்தவுடனே முடக்குங்கிறதுன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு அவங்க வேக வச்சுருக்காங்க. அதனால் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து சிக்கன் ஆல்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் வாங்கியிருக்கோம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மைன மைனஸ் வந்து இந்த கடையில் ஒரு வித்தியாசமாக இருக்குது. மற்ற இடங்களில் விட சில இடங்களில் முட்டை வாடை அடிக்கும். இது மைனஸில் வந்து ஆனால் முட்டை வாடையே இல்லை. நல்ல ஒரு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு குப்பஸ் கொடுக்குறாங்க. நல்லா சிக்கன்னு நல்லா வந்துருந்துச்சு. நல்லா எல்லாமே ஒரு டேஸ்ட்டு, குறை சொல்ல முடியாது. அருமையான ஒரு அருமையான சாப்பாடு. மட்டன் மந்தி ராமநாதபுரம் அசிமா டைன். இந்த வீடியோ தான். நம்ம சேனல் பேர் A B travel and food Halal channel. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ராமநாதபுரம் மற்ற எங்கெங்கே போகிறோனோ அந்த சம்மந்தமான வீடியோக்கள் போடுறேன் இன்ஷால்லா. இதுக்குன்னு நான் கிளம்பி போக மாட்டேன் வீடியோக்குன்னு. போ ஆன் the வேலை எது வருதோ நான் போகிற இடங்களில் போட்டு விடுவேன். ஏன்னா நம்ம ஒரு